வணக்கம் Kannirasi அன்பர்களே. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே கிடையாது. ஆராய்ந்து தீர விசாரித்து அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த ஐடியாவில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் செஞ்சிருவீங்க. யாரும் உங்களை மாற்றலாம் முடியாது. அதில் கிளியராக இருக்கீங்க. அந்த விஷயத்தில் டாப். இது நாள் வரைக்கும் ஓடி போனவனுக்கு 9ல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்ல மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருந்தார். அவர் இப்போ தொழில் ஸ்தானுக்கு 10ஆம் இடத்துல போயிடுறார். 10ல் குரு போனால் பதவி பறி போகும்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படின்னு பயப்பட வேண்டாம். இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் எதிர்பார்த்திருந்தீர்களால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். வேலையெல்லாம் இல்லைன்னு ட்ரை பண்றீங்கல்ல, வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். யாருன்னா ப்ரொஃபஸர் இல்லை டீச்சர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிஎட் எல்லாம் பண்றவங்களே, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கிறவங்களுக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். எதுவுமே சொல்லி கொடுக்குற மாதிரி கன்சல்டன்சின்னு சொல்றோம் இல்லையா, இந்த கன்சல்டன்சி ஃபேர்ம்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுப்பார். ஸ்டாக் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய ஸ்டாக் புரோக்கிங், ஷேர் புரோக்கிங்லாம் பண்றாங்க இல்லையா, இவங்களுக்கு புதிய வாதையை கழிப்பார். இப்படிலாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றி விடுவார். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வரதுக்கான வழிகள் எல்லாம் கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது குருவுடைய தன்மை. அது எப்படி செய்வாருங்கன்னா, தன்னுடைய பார்வையால 6ஆம் இடமான கும்பராசியை பார்த்துருவார் உங்களுடைய. அப்போ உங்களுடைய கும்பராசிங்கிறதுல கடன், வழக்குகள், அப்புறம் மருத்துவ செலவு, இந்த மூணு குறைய ஆரம்பிக்கும். அப்போ கடன் குறைஞ்சதுன்னா நல்லா தானே இருக்கும். வழக்கு உங்க பக்கம் சாதகமாக அமைஞ்சதுன்னா சந்தோஷமா தானே இருக்கும். இதனால புதிய வரவுகளை கொண்டு வருவீர்கள். பொருளாதாரத்தில் கொஞ்சம் தன்னறிவுபடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். சில அன்பர்களுக்கு கல்யாண விஷயமாக நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இரண்டாவது திருமணம் அப்படின்னு யோசிச்சிருந்தவங்களுக்கும் இரண்டாவது திருமணம், அதாவது டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், அடுத்த கல்யாணத்துல இப்போ கல்யாணத்துக்காக நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது ரிலேட்டடான ஜீவனாம்சம் போன்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக பரஸ்பரம் முடிந்து விடக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்திலேருந்து தொடங்கி விடலாம். அப்படி ஒரு நல்ல அமைப்பை கொடுத்து விடுகிறது. என்றால் குரு தன்னுடைய பார்வையால் உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய துலாவத்தை பார்க்கிறார். அதனால இந்த விஷயம் நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரிகிறது. இப்போ இந்த வாரத்திலேருந்து இந்த மாற்றங்கள் புரிஞ்சிச்சு. இப்போ சூரியன் எங்க உட்கார்ந்துருக்கிறார்? 12க்குரிய சூரியன் 9ஆம் இடத்துல உட்கார். ஒரு சின்ன சின்ன புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சார் அப்படியே யாரோ கூப்பிட்டாங்க சார், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அப்படி 2 வாட்டி சுற்றிட்டு வந்தேன், திருப்பதி கூப்பிட்டாங்க சார் போயிட்டு வந்தேன் அப்படின்லாம் சின்ன சின்ன ட்ரிப்ஸ் எல்லாம் போயிட்டு வருவீங்க. இதுவும் இந்த வாரத்தில் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இந்த வாரத்தில் சங்கடஹர சதுர்த்தி இருக்கிறது. அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறதே நமக்கு பிள்ளையாருக்கு தான். அதனால் அவசியம் குழக்கட்டை நைவேத்தியம் பண்ணி பிள்ளையாரை வழிபடும் போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுலேயும் புதன் இருக்கக்கூடிய Kannirasi அப்படிங்கிறத காரமடை ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை வழங்கும் போது நீங்கள் நினைத்தது கேட்டது கிடைக்கும் அப்படின்னு ஐதீகம். அதனால் நீங்கள் செய்வதெல்லாம் மனதாவது அப்படி நினச்சிக்கோங்க. அந்த பெருமாளின் அனுகிரகத்தினாலே வாழ்க்கையிலே புதிய உயர்வுகளை நீங்கள் பெற வேண்டும். வாழ்க வளத்துடன்.